வணக்கம். சிறகடிக்க ஆசை சரியில்லை. ஸ்ருதியோட அம்மா வந்திருக்காங்க. அதனால் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து விசாரிக்கிறாங்க. நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்க, எப்போவுமே சம்மந்தி வரமாட்டாருன்ட்டு அண்ணாமலை கேட்கும்போது அவர் வேலையாக இருக்காருன்ட்டு, ஆமாம் நீங்கள் வீடு கட்டுறீங்கன்னு கேள்விப்பட்டேன், அதனால தான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். அப்போ இவங்க சொல்கிறாங்க, ஸ்ருதி நான் தான் அம்மாவுக்கு சொன்னேன்ட்டு. சரிங்க சம்மந்தின்ட்டு. அப்போ இவங்க சொல்கிறாங்க, இந்த வீடை கட்டுறதுக்கு கூட எங்கள் வீட்டுக்காரர் தான் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாருன்னுட்டு. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, அவர் அதிகாரி, அதனால் அவர் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருப்பாரு, மாமா தானே அதை கட்டினாருன்னுட்டு இவங்க சொல்கிறாங்க. அப்போ விஜயா வந்து திட்டுறாங்க, எதுக்காக நீ வந்து முந்திரி கொட்டை மாதிரி பேசுகிற, குறு குறுக்கு வந்து பேசாதன்னுட்டு அவங்க திட்டுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க சொல்கிறாங்க, இந்த வீடு என்னோடய வீடு மாதிரி தானே, நானும் உங்கள் வீட்டில் ஒருத்தி தானே, அதனால் நீங்கள் எதுக்காக வெளியில் போயிட்டு கடன் வாங்கணும், அதனால் நான் செக்கு கேட்டேன், எங்கள் வீட்டில் கொடுத்துருக்காரு, அதனால் அந்த செக்கை வச்சுங்க, நீங்கள் வெளியெல்லாம் போயிட்டு கடன் வாங்காதீங்க, இதை வச்சு நீங்கள் ரூம் போட்டுங்க சொல்லும்போது விஜயா, ரோகிணி, மனோஜ் மூணு பேரும் வாங்கிக்கலான்னு ஆசைப்படுறாங்க. வாங்கிக்காத்தன்ட்டு ஸ்ருதியை சொல்கிறாங்க, வாங்கிக்கங்க சம்மந்தின்னுட்டு. அப்போ அண்ணாமலை பார்க்குறாரு. அதனால் விஜயா அமைதியாயிடுறாங்க. வாங்கிங்க, இந்த வீட்டில் நானும் ஒருத்தி தானே, வாங்கிக்கங்க, நீங்கள் எதுக்காக கஷ்டப்படணும் கடன் வாங்கிட்டு, வயசான காலத்தில் நீங்கள் எப்படி கட்டுவீங்கன்னுட்டு இவங்க கொடுக்குறதுக்கு வராங்க செக்கு. அந்த நேரத்தில் முத்து வந்துடுறாரு. என்ன எப்போ பாரு நீங்களே வந்து உதவி பண்ணுறீங்க, இல்லாதவங்களுக்கு போய்ட்டு உதவி பண்ணுங்கள், இந்த வீட்டில் நீங்கள் பணம் கொடுத்தோணும் நாங்கள் வீடு கட்ட தேவையில்ல, அந்த அளவுக்கு நாங்கள் இல்லாமல் போயிடலான்ட்டு. அதுக்கு ஏன் எங்கள் அம்மா வந்து பணம் கொடுக்கக்கூடாதான்றாங்க. அது உனக்கு வேணா கொடுக்கட்டும், நீங்கள் வேணா தனியாக கட்டிங்க, அதுக்காக எதுக்காக பொதுவாக கட்டுறதுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு வந்து பணம் கொடுக்கணும் வேணான்ட்டு முத்து சொல்கிறாரு. விஜயா, ரோகிணி, மனோஜ் மூணு பேர் ஒரு மாதிரி பேசுகிறாங்க. ஸ்ருதியும் வாங்கிக்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நான் எப்போ எது கொடுக்க வந்தாலும் இவருக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஸ்ருதி அம்மா சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் எதுக்காக கொடுக்கணும், இங்கே ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு போகிறதுக்காக தான் நான் செக் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, ஆமாம் இது உங்களுக்கு எப்படி தெரியும்ட்டு நான் தான் சொன்னேன்ட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க. எங்கள் வீட்டுக்கு நாங்கள் கட்டிக்கிறோம், நீங்கள் கொடுத்து தான் நாங்கள் வீடு கட்டணும்னு அவசியம் கிடையாதுன்னுட்டு இங்கே மாறி மாறி வாக்குவாதம் நடக்குது. ஏன்டா அவன் கொடுக்குறத வேணாம் சொல்கிற, அந்த வீட்டை நீ ஆட்டை போடலான்னு பார்க்குறிய, எப்போ பாரு இந்த ரூம் ரூம் பற்றி நீ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கேன்ட்டு மனோஜ், விஜயா, ரோகிணி மூணு பேருமே முத்து சீண்டி விடுறாங்க. அந்த மாதிரிலாம் அவருக்கு என்ன கிடையாதுன்னுட்டு இன்னொரு பக்கம் மீனா வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. எல்லாத்தையுமே அமைதியாக உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு. நடுவில் முழிக்கிறாரு ஒரு பக்கம் ரவி, எதுவும் பேச முடியாமல். ஏன்டா இவ்வளோ சுயநலமாக இருக்கிற நீ, இந்த வீட்டை ஆட்டை போடலாம் பார்க்குறியான்னுட்டு மனோஜ் கேட்டுட்றாரு. அதனால முத்து கோவான்ட்டு நானாடா ஆட்டை போட பார்க்குறேன், எனக்கு அந்த மாதிரி புத்தி கிடையாதுன்ட்டு அவர் வந்து அடிச்சிட்றாரு. சண்டை போடுறாங்க. எல்லாரும் விலக்கி விட்டு திட்டாரு அவங்க அப்பா, ஏன்டா அப்படி வந்து சம்மந்தி முன்னால் இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னுட்டு. அதை அவர் சொல்கிறாரு, இவங்க இந்த மாதிரி வேணும்னே பிரச்சனை நடக்கணுன்றதுக்காக தான் இதை செக் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, ஒவ்வொரு தடவையும் இந்த வீட்டுக்கு வந்து இவங்க பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதுதான் அவங்க எதிர்பார்க்குறாங்கன்னுட்டு. அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, அவங்க ஏன்டா அப்படி நினைக்க போகிறாங்க, அவங்க இந்த வீட்டில் ஒரு ஆளுன்றதுக்காக தான் அவங்க எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்கன்னுட்டு. அது வேணாக்கா அவங்க பொண்ணுக்கு மருமகனுக்கு சைட்டுன்ட்டு மீனா சொல்கிறாங்க. அதே ஆண்டி நீ பேசுகிறேன்னுட்டு. அப்போ அந்த வீட்டை கட்டுறதுக்காகத்தானே எடுத்துகிட்டு வந்திருக்கன்ட்டு. அப்போது விஜயா சொல்கிறாங்க, இது என்னோட வீடு, நான் வாங்கி கட்டிக்கிறேன்ற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. முத்து சொல்கிறாரு, இந்த வீட்டை எங்கள் அப்பா தான் கட்டினாரு, அப்போ இவ்வளோ தான் கட்டியிருந்தாருன்ட்டு. அப்போது மனோஜ் குறுக்க குறுக்க வந்து பேசும்போது, நீ இருபத்தேழு லட்ச ரூபா எடுத்துகிட்டு ஓடி போனதுனால தான்டா இப்போ அப்பா வீடு கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான்டான்ட்டு அவர் திட்டுறாரு. மாறி மாறி சண்டை போடும்போது அண்ணாமலை ஒரு பக்கம் ஷாக் ஆகுறாரு. ஏன்டா அப்படி வந்த இடத்து வந்தவங்க எதிர்க்க பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கேன்ட்டு. வேணாம் சம்மந்தி, நான் நல்லது செய்கிறதுக்காக தான் வந்தேன், இந்த மாதிரி பிரச்சனை நடக்குதுன்னா வேணாம், நான் வந்தது தப்பு தானிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டே கிளம்புற மாதிரி சந்தோஷமாக குஷியாக கிளம்பிட்டாங்க ஸ்ருதியோட அம்மா.
விஜயா சொல்கிறாங்க, பாருங்கள் இவன் உங்களை கடங்காரன் ஆக்க பார்க்குறான்னுட்டு, போதும் இதுக்கு மேலே யாரும் எதுவும் பேசாதீங்க, வந்தவங்க எதிர்க்கு இது மாதிரிலாம் மானத்தை எடுக்காதீங்கடான்ட்டு அவங்க அப்பா திட்டிட்டு போய்ட்றாரு. ரவி ஸ்ருதியும் உள்ளே வராங்க. ஸ்ருதி திட்டுறாங்க, எதுக்காக எப்போ பாரு முத்து ஈகோவில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு, எங்கள் அம்மா எத்தனை தடவை உதவிக்கு வந்தாலும் அவங்க இந்த குடும்பத்தில் ஒருத்தர் தானே வந்து உதவி செய்ய வராங்க, எதுக்காக முத்து வந்து எப்போ பாரு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காருன்ட்டு, அவன் நேர் வழியில் அவன் நியாயமாக தான் பேசினான்ட்டு, உங்கள் உங்கள் அண்ணாவுக்கு நீங்கள் மட்டும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, மனோஜ் சொன்ன மாதிரி அவங்க இந்த வீட்டை ஆட்டை போடுறதுக்காக தான் அவங்க இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்களான்ட்டு கேட்கும்போது இவர் கோவப்படுறாரு. நீ என்கிட்ட எதுவும் ஒன்று சொல்லியிருக்கணும், இந்த வீட்டு விஷயத்தெல்லாம் நீ எதுக்காக உங்கள் அம்மா கிட்ட சொன்ன, நான் உங்கள் வீட்டு விஷயத்தெல்லாம் தலையிட்டேனான்ட்டு, அப்போ நீங்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க, எங்கள் வீட்டுக்கு நான் போகக்கூடாதா வரக்கூடாதான்ட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் நடக்குது. முத்து வருத்தத்தோடு வந்துட்டு பாரில் உட்காந்து குடிக்கிறாரு. அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாரு, நாங்களே கூப்பிட்டா கூட நீ வரமாட்டேன் சொல்லுவ, ஏன்டா இப்படி வந்தேன்னுட்டு அவர் வீட்டில் நடந்த விஷயங்கள்லாம் சொல்கிறாரு. சரி பணம் கொடுக்க வந்தாங்க, ஓசில் தானே வருது வாங்கிக்க வேண்டியது தானே சொல்லும் போது, ஏன்டா அவங்க பணம் கொடுத்து தான் நாங்கள் வீடு கட்டணுமாடா, ஆனால் எங்கள் அப்பா தான்டா பாவம், அவர் இவ்வளோ தூரம் உழைச்சி கஷ்டப்பட்டு அவன் பணத்தை எடுத்து ஓடிட்டு போயிட்டு இப்போ கடைசியில் எங்கள் அப்பா ஒரு ரூம் கட்டுறதுக்கு கூட முடியாமல் வருத்தப்படுறாரு. நாங்கள் மூணு பேர் இருந்து கூட எங்கள் அப்பா வருத்தப்பட வைக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு அவர் வீட்டுக்கு தள்ளாடிக்கிட்டே வராரு. முத்து மீனாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை அவங்க அப்பா கவனிக்கிறார். ப்ரோமோவில் மீனா சபதம் எடுக்கிறாங்க எல்லாரும் எதிர்க்குமே, இவரே பணம் சம்பாரிச்சு அந்த ரூமை கட்டுவாருன்னுட்டு. அதை கேட்டதை முத்து ஷாக் ஆகுறாரு. இதே மாதிரி தான் நீங்கள் சொல்லுவீங்க, ஆனால் ஒவ்வொரு தடவை சபதம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கீங்க, ஒரு தடவை ஒன்றும் நடக்கலைன்னுட்டு மனோஜ் ரோகிணி தூண்டி விட்டுறாங்க. இதை பார்த்து முத்து ஷாக் ஆகுறாரு. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.